தோல்விகளை சந்தித்த சிவாஜியை தூக்கிவிட்ட ஹிந்தி ரீமேக் படம் எந்த படம்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாஜி கணேசன் தமிழ் சினிமாவில் பழங்கால முன்னணி நடிகர்களில் ஒருவர். இவர் தமிழ், கன்னடம், மலையாளம், ஹிந்தி என பல மொழி படங்களில் நடித்துள்ளார். தமிழில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளியான பராசக்தி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமானார். பின் கர்ணன், சரஸ்வதி சபதம், பாசமலர் போன்ற பல வெற்றி திரைப்படங்களில் நடித்தார். கர்ணன் படத்தில் இவரின் நடிப்பு திரையுலகமே வியந்து போகும் வகையில் இருந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மனாய் இவரின் நடிப்பு இளைஞர்கள் மத்தியில் எழுச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இவர் அரசியலின் மீது கொண்ட மோகத்தினால் திராவிட கழகத்தில் சேர்ந்தார். ஆனால் அரசியலில் இவரின் ஆதிக்கம் நிலைக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். இடைக்காலத்தில் சிவாஜி நடிப்பில் வெளியான படங்கள் தான் அன்பே ஆருயிரே, டாக்டர் சிவா, உனக்காக நான், சித்ரா பௌர்ணமி போன்ற திரைப்படங்கள் தொடர் தோல்விகளை தழுவியது. இதனால் சிவாஜியின் சகாப்தம் முடிந்தது என பலரும் நினைத்தனர். பின் தெலுங்கு பட தயாரிப்பாளரும் இயக்குனருமான ராஜேந்திர பிரசாத் இயக்கத்தில் 1976ஆம் ஆண்டு வெளியான படம்தான் உத்தமன். இப்படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக மஞ்சுளா நடித்திருந்தார். மேலும் இந்த படத்திற்கு கே.வி. மகாதேவன் இசையமைத்திருந்தார். இவர்கள் இருவரின் கூட்டணியில் ஏற்கனவே எங்கள் தங்க ராஜா திரைப்படம் வெற்றியடைந்தது. அதனாலேயே ராஜேந்திர பிரசாத் தமிழில் எத்தனை படம் தயாரித்தாலும் சிவாஜியை வைத்துதான் என முடிவெடுத்தார். சிவாஜியின் பல பட தோல்விகளுக்கு பின் இவர் படங்கள் ஓடுமா என எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் இப்படம் வெளியானது. ஹிந்தியில் வெளியான ஆ கலே லாக் ஜா திரைப்படத்தினை தழுவிய படம்தான் உத்தமன் திரைப்படம். இப்படம் சிவாஜிக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இப்படம் தமிழகத்திலேயே கிட்டத்தட்ட 100 நாட்களை கடந்து திரையரங்குகளில் ஓடியது. மேலும் இப்படம் இலங்கையிலும் மிகப்பெரிய வெற்றியை சந்தித்தது. இலங்கையில் கிட்டத்தட்ட 200 நாட்கள் ஓடிய சிவாஜி படம் இதுதான். இப்படத்திற்கு பின் சிவாஜி நடித்த அனைத்து திரைப்படங்களும் இவருக்கு வெற்றி கனியை தேடி தந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழில் உச்சம் தொட்ட நடிகர்களில் இன்றளவும் நம் மனதை விட்டு நீங்கா இடம் பிடித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பராசக்தியில் தொடங்கி படையப்பா வரை 3 தலைமுறைகளாக நடித்த மாபெரும் கலைஞர். அவரின் படங்கள் பெரும்பாலும் பா வரிசையிலேதான் எடுக்கப்பட்டிருக்கும். விதியின் விளையாட்டும் பாவில் தொடங்கிய அவரது சினிமா பயணத்தை பாவிலேயே முடிக்க வைத்திருக்கிறது. எம்ஜிஆர், சிவாஜி என இரு ஆளுமைகளாக சினிமாவை ஆட்சி செய்து கொண்டிருந்தனர். எம்ஜிஆரை வைத்து படம் எடுப்பதற்காகவே சில கூட்டம் இருக்கும். அதேபோல சிவாஜியை வைத்து படம் எடுக்க ஒரு கூட்டம் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் சிவாஜியை வைத்து படம் எடுத்த இயக்குனருக்கு எம்ஜிஆர் வாய்ப்பு கொடுக்க மாட்டார். அதேபோல்தான் சிவாஜியும் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்த இயக்குநர்களுக்கு இவரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டார். பொதுவாக சினிமாவில் சில நல்ல கதைகள் கூட சில சமயம் தோற்று போய்விடும். அதற்கு நடிகர்கள் கூட காரணமாக இருப்பார்கள். அல்லது அந்த கதையை இயக்குனர் சரியாக எடுக்காமல் கூட விட்டிருப்பார். இப்படி சில நல்ல கதைகள் திரைப்படமாக மாறும்போது ரசிகர்களை கவராமல் போய்விடும். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.